அப்படி பார்க்கும்போது சப்போஸ் உங்களுக்கு லக்னத்துல குரு கோச்சார ரீதியாக பெயர்ச்சி ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த வருஷம் மேசராசியில அமர்ந்திருக்கார் குரு பகவான். அப்ப இந்த மேச ராசிக்கு என்ன பண்ணுவார்? அவங்களுடைய லக்னம் மேச லக்னமாக இருந்தால் இந்த குரு மூளை குழப்பங்களை கொடுப்பார். குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க தெளிவா இருந்தாலும் இவங்க ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாங்க. இதை காமெடியில சொன்ன மாதிரி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, ஒருத்தர் தெளிவா பேசிட்டு இருப்பாங்க, இதுதான் பிரச்சனை அப்படின்னு. இல்லைங்க அப்படி கூட இருக்கலாங்க, இல்லைங்க இப்படி கூட இருக்கலாங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு வந்துடுவாரு. இவரும் குழம்பி போயிடுவார், இவரும் தெளிவா இருக்க மாட்டார். அப்ப லக்னத்துல குரு கோச்சார ரீதியாக அமர்ந்தாலும் தசாபுத்திகள் அங்க வேலை செய்யாது. அப்ப குருவோடைய பலன் அங்க நடக்கும். அவர் போற இடத்துல எல்லாம் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டுருவாரு. அவரும் தெளிவா இருக்கவே மாட்டாங்க, குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டு வந்துருவாங்க. இப்போ ரெண்டாவது இடத்துல கோச்சார ரீதியாக குரு பகவான் இருக்காரு அப்படின்னா, ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த ரெண்டாவது இடத்துல குரு பகவான் கோச்சார ரீதியாக வந்து அமர்ந்தார்னா ரெண்டாம் இடத்தை கெடுத்து விடுவார். அப்படின்னா என்ன? குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும், பணம் வர்றதுல பிரச்சனையா இருக்கும். இப்ப நீங்க இது வரைக்கும் பண சேமிப்பு பண்ணிட்டே வந்திருப்பீங்க. வர்ற வருமானத்துல ஒரு தொகையை சேமிப்பா போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த சேமிப்பை பண்ண முடியாத நிலையை உண்டு பண்ணிடுவார். வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்க மாதிரி உண்டு பண்ணிடுவாங்க. அதே போல மூன்றாவது இடத்துல, இப்ப இரண்டாவது இடத்துக்கு பணம் மட்டும் இல்லை, குடும்பத்திலையும் குழப்பம் பண்ணி விட்டுருவாங்க, பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவார். குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணும், வாயை திறந்தாலே வம்பு வந்துடும், அந்த மாதிரி செஞ்சு விட்டுருவாங்க. இதே இது மூணாவது இடம் வெற்றி ஸ்தானம். இந்த வெற்றி ஸ்தானத்துக்கு வரும்போது எதை தொட்டாலும் பிரச்சனையாவே இருக்கும், பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்கும். அடுத்தது நான்காம் இடம். நான்காம் இடம் வீடு, வாசல், வண்டி யோகம், மனை யோகம், தாயார் வகை, உடல் சுகம், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் அமர்ந்தாரு கோச்சார ரீதியாக அப்படின்னு சொன்னால், லைவ்க்கு வர்றவங்க நான் பேசுறது கேக்குதான்னு எனக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு. இந்த 4ஆம் இடத்துல குரு வந்து அமர்றாங்க. கோச்சார ரீதியாக ஒரு ஜாதகம், அதாவது எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் அவங்களுக்கு லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல குரு அமர்றாரு அப்படின்னா வீடு கட்டிட்டு இருப்பாங்க, திடீர்னு தடையாயிரும். ஒன்று பணம் வராமல் இருக்கு, இல்லைன்னா வேலை செய்கிறவங்க பிரச்சனையை கொடுப்பாங்க, கான்ட்ராக்ட் எடுத்திருக்கவங்க பிரச்சனையை கொடுப்பாங்க. அம்மா வழியில் அம்மாவுக்கு செலவுகளை உண்டு பண்ணும், அம்மா வந்து நமக்கு அனுசரணையாக போகாத நிலையை உண்டு பண்ணும். ரெண்டாவது உடல்நல கோளாறுகளை உண்டு பண்ணும். அடுத்து 5வது இடத்துல கோச்சார ரீதியாக குரு பகவான் அமர்கிறார் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா, 5வது இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல வந்து அமரும்போது இது ஒரு மனநலத்தையும் குறிக்கும். 5வது ஸ்தானம் அப்படிங்கிறது மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் மனம் சார்ந்த சந்தோஷங்களையும் குறிக்கும். அப்ப இந்த கோச்சார ரீதியாக 5ஆம் இடத்துல குரு அமருகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. மன சஞ்சலங்கள், மன குழப்பங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துகளில் இது வரைக்கும் சுமூத்தா போய்கிட்டு இருந்தது பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே போல் குழந்தைகள் வழியிலையும் பிரச்சனைகளை உண்டு பண்ணும்.